வணக்கம் மக்களே, இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சுமால் பாக்ஸ் வீட்டுக்கு யார் யார் போகணும் அப்படிங்கிறத ஹவுஸ்மேட்டை செலக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க பிக் பாஸ். ஒவ்வொருத்தரும் பிரச்சனையை நீங்களே கிரியேட் பண்ணிக்கங்க அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு இதுதான் நினச்சிட்டாங்க போல பிக் பாஸ். இல்லைன்னா மட்டும் என்ன பண்ணுவாங்க? இதில் மாயா பூர்ணிமாவை ஒரே வீட்டில் போடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இது விசித்ராவுக்கு பிடிக்கல போல. இதோ விசித்ரா ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, மாயா பூர்ணிமாவை ஒன்றா இருந்தாங்கன்னா அவங்க அவங்கள மட்டும்தான் பார்த்துக்குவாங்க. அவங்க ஒரு உலகத்தில் தனியாக இருக்கிறதா நினச்சிட்டு இருப்பாங்க, யாரையும் மதிக்க மாட்டாங்க. இதில் ஏன் ஒன்றா போடுறீங்க அப்படின்னு விசித்ரா சொல்லிட்டு இருக்கிறப்பயே மாயா பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஹலோ ஹலோ ஹலோ, என்ன சொல்ல வரீங்க நீங்கள்? இப்போ நாங்கள் ஒன்றா இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்கள் பேசிகிட்டு இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்கள் பேசாமல் இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு நாங்கள் உங்கள் கேமை எதுனா அஃபெக்ட் பண்ணுறோமா? நீங்கள் ஏன் எங்களையே இழுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி மாயா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. போங்க விசித்ரா, உங்களுக்கு புரியலன்னா கேமே. அவங்கள பிரித்து வச்சா ரூல்ஸை பிரேக் பண்ணிட்டு போய் ஒன்றா உட்காந்து பேச போகிறாங்க. ஒன்றா போட்டிங்கனாலும் பேச தான் போகிறாங்க. இதில் நீங்கள் வேற இப்படி ஒரு ரூல்ஸை கொண்டு வரீங்க, இப்படி ஒரு விஷயத்த சொல்லலாமா? உங்கள் தலை இன்னைக்கு மாட்டிக்கிட்டு உருள போகுது. அதுக்கு தான் மாயா டென்ஷன் ஆகி சும்மா சும்மா எப்போ பாரு மாயா பூர்ணிமா மாயா பூர்ணிமான்னு எங்களையே இழுத்துட்டு இருக்காதீங்க, உங்கள் கேமை நீங்கள் விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே விசித்ரா ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆயிட்டாங்க போல. ஏய் என்ன ரெண்டு பேரும் யாரையும் மதிக்க மாட்டேங்கிறீங்க, இங்கே தான் ஒரு உலகம்னு வாழ்ந்துட்டு இருக்கீங்க இது அப்படின்னு சொல்லி அவங்க பேச ஏதோ பிரச்சனை போயிருக்கு, அதை காமிக்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாயாவும் பூர்ணிமாவும் பேசிட்டு இருக்காங்க. இதில் விசித்ராட்ட இனிமேல் பேசாத, கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணு அப்படின்னு சொல்ல மாயா சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் என்னிட்ட பேசுறதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா நடக்குது அங்கே? இதெல்லாம் நம்புகிற சண்டையா? உங்கள் சண்டையெல்லாம் எவ்வளவோ பார்த்துட்டோம், கிளம்புங்க கிளம்புங்க, காற்று வரட்டுங்கிற மாதிரி தான் இருக்குது நம்ம மைண்ட் வாய்ஸ். இப்போ சண்டை போடுவாங்களாம், அடுத்து பேசிக்குவாங்களாம். இதுக்கு ஒரு பிரச்சனைன்னு வேற பிக் பாஸ் கொண்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ரெண்டு பேரை நாமினேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஜெனுனா நாமினேட் பண்ற அப்படின்னு சொல்றப்ப பார்த்தா மாயா பூர்ணிமா பேர் இருக்கும் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கு. ஆனா இவ்வளோ நாளா எப்படி அப்ப ஓட் பண்ணிட்டு இருந்தாரு? அப்ப ஆனா இவ்வளோ நாளா எப்படி நாமினேட் பண்ணிட்டு இருந்தாரு? இப்ப மட்டும் ஜெனுனான்னு சொல்லிட்டு இருக்காரு. ரொம்ப நாளா தூங்கி இப்பதான் எழுந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்த விஜய், nixon, அர்ச்சனா, விக்ரமன், மாயா எல்லாருமே ரவீனாவையே சொல்றாங்க. அதுக்கப்புறம் விஷ்ணு மட்டும் விக்ரமன் அப்படின்னு சொல்ல என்னன்னு பார்த்தா தனியா விளையாட தெரியலன்னு சொல்றாரு. விஷ்ணுவே இப்படி சொல்றத பார்த்தா தாங்க கொஞ்சம் காமெடியா இருக்கு, இவர் ஏதோ தனியா விளையாடுற மாதிரி. சரி, ஏன் எல்லாரும் ரவீனாவை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க மணிக்கு சப்போர்ட் பண்ணனது தான் சொல்றாங்க.
மொத்த அமௌண்ட்டையும் மணிக்கு கொடுத்து கேமை பிரேக் பண்ணனதோடு இல்லாத, அவர் கேமை ஸ்பாயில் பண்ணனதோடு இல்லாமல் இப்போ இவங்களுக்கே அது ப்ராப்ளமாக திரும்பி இருக்கு. கமல் சார் கூட சொன்னாங்க, மணிக்கு ப்ராப்ளம்னு வருதுன்னா அது உங்களால் தான் வருது, உங்கள் கேமை நீங்கள் விளையாடுங்க, அவர் கேமை அவர் விளையாடட்டுன்னு சொன்னாங்க. இனிமேலாவது ரவீனா இண்டிவிஜுவலாக விளையாண்டா நல்லாயிருக்கும், அவரை பற்றி யோசிக்காம. அப்புறம் விசித்ரா யாரை சொல்லுவாங்க? தினேஷை சொல்லுவாங்க. தினேஷ் யாரை சொல்லுவாங்க? விசித்ரா சொல்லுவாங்க. கரெக்ட், அதே மாதிரி தான் மாற்றி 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 சொல்லிக்கிறாங்க ரெண்டு பேரும். மீதி எல்லாரும் சொல்றது என்னன்னா விசித்ரான்னு சொல்றாங்க. யார் யாரை அனுப்ப போறாங்க இந்த வாரங்கிறது தெரியல. அடுத்து வந்து இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் கேமை மறந்துட்டு அவருக்காகவே விளையாடுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டு தான். இந்த ரவீனாவால் மணி கேமும் போச்சு, இப்போ ரவீனாவையும் அது பாதிக்குது. அடுத்து டேஷ் ஃபேவரிசம் காட்டுறாங்களோன்னு பிக்பாஸ் சொல்கிறாங்க. பூர்ணிமாவை மைண்டில் வச்சு தான் சொல்கிறாங்க பிக்பாஸ், ஃப்ரெண்டுக்கு ஃபேவரிசம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி மாயாவை. அடுத்து பார்த்தீங்கன்னா பிக்பாஸ் சொல்கிறது கரெக்டு தாங்க. மாயாவும் பூர்ணிமாவும் அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே நிறைய விஷயம் விட்டு கொடுத்து தான் போயிட்டு இருக்கிறாங்க. ஃப்ரெண்டுக்கு ஃபேவரிசம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல இதில் எந்த டவுட்டுமே இல்லை. மாயாவை சொன்னதில் தப்பே இல்லைங்க. விக்ரமனை மாயா பூர்ணிமா காக்ரோச்னு கூப்பிடுறாங்க. அது கமல் சாரும் வெளியே வந்தாலும் காக்ரோச்னு கூப்பிடுவாங்க. உங்களுக்கு பரவாயில்லையான்னு கேட்டும் மூக்க உடைச்சு விட்டாங்க. அங்கேருந்து வெளியே வந்தோன்னே சாரிடா அப்படின்னா பரவாயில்ல விடு விடு அப்படின்றாரு. அப்போ சுய புத்தியில இன்னும் விளையாடலையா, கொஞ்சம் கூட கோபம் வரலையா அவர் அப்படி சொல்றது அப்படின்னு தாங்க தோணுது. இவர் இவராக விளையாண்டாவே பெரிய விஷயங்கிற மாதிரி ஆயிட்டு எப்போ பாரு இப்போ மாயா பூர்ணிமா சப்போர்ட்ல தான் வாழ்ந்துட்டு இருக்காப்புல விக்ரமன். அடுத்து பூர்ணிமா மாயாவோட நிழல்ல தான் வாழ்றாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது என்னவோ கரெக்டு தான். ரெண்டு பேரும் ரெண்டு பேரையும் காப்பாத்திக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ரொம்ப மாயா வந்து காப்பாற்றி விடுறாங்க. பூர்ணிமாவாவது அந்த பண விஷயத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை பண்ணாங்க. மாயா என்ன பண்றாங்கன்னு பார்த்தா பூர்ணிமா யார்ட்டையாவது பேசுனாவே இவங்களுக்கு கோவம் வருது. அந்த அளவு இவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு. மாயா மட்டும் இல்லைன்னா பூர்ணிமாவால் 4-5 வாரத்திலே தாக்கு பிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சந்தேகம்தான். ஏன்னா மாயா நிழல்ல தான் பூர்ணிமா வாழ்கிறாங்கங்கிறது ரொம்ப உண்மையான வார்த்தை. அது மணிக்கு புரிதல் குறைவா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. மணிக்கு புரிதல் இருக்கு, அது ரவீனாவால தான் கெட்டு போயிட்டு இருக்கு. அவரோட திறமை எல்லாமே வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறது இப்ப ரவீனா தான். இவங்க ஓவரா அவர் மேல காட்டுற அன்பு தான் இவங்களுக்கு பிரச்சனையா வந்து முடியுது. மாயா பூர்ணிமாவை பத்தி சொன்னது, விக்ரமனை பத்தி சொன்னதெல்லாம் ரொம்ப ரொம்ப உண்மையான வார்த்தைகள். மணி வந்து மணி சுயமா விளையாண்டுட்டு இருக்காரு. அவரையும் பிரச்சனையில மாட்டி விடுறது ரவீனா தான். ரவீனா ரவீனா விளையாட்டு விளையாண்டாவே நல்லா இருக்கும். அவங்க அன்பெல்லாம் வெளியே போய் வச்சுக்கோங்க ரவீனா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு சொல்ல தோணுது. நன்றி, வணக்கம்.